எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ரொம்ப நாளாச்சு பார்த்து. நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் மதியானம் வந்து புளி சாதம் சாப்பிட்டேன். அப்புறம் வாழைக்காய் பொரியல் சாப்பிட்டேன். நல்லா இருந்துச்சு. அப்புறம் டன் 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 டன். என்னன்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். இது வந்து கடையில் தான் வாங்கினேன். ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன், இல்லை. அதனால டூ டேஸ் முன்னாடி தான் வாங்கினேன். ஐயோ, என்னது இவ்வளோ லாங்காக வந்துருச்சு? நான் சின்னதாங்க ஆர்டர் போட்டேன், இவ்வளோ பெருசாக வந்திருக்கு. அட கடவுளே, இங்கே பாருங்க, ஒரு சின்ன ஒரு டாலர் மாதிரி ஜெயின் மாதிரி தான் இருந்துச்சு. ஆர்டர் வந்ததுக்கப்புறம் இவ்வளோ லாங்காக இருக்குது, ஆரம் மாதிரி இருக்குது, ஆனால் சின்ன சைஸாக இருக்குது. எப்படி இருக்குது? சாரி போட்டு இது போட்டால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குங்களா? இப்படி இருந்தால் கூட ஓகே தாங்க. கொஞ்சம் இப்படி இருந்தால் கூட நல்லாயிருக்கும். பீஸ் வந்து பெருசாக வந்திருக்கு. ஆரம் போல் இது, ஸ்மால் ஆரம் போல். ம் நான் எப்பொழுதுமே கழுத்தில் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். பார்த்தா ரொம்ப லாங்காக வந்திருக்கு. நல்லா இருக்குங்களா? அதிக ரேட்லாம் இல்லைங்க, த்ரீ ஃபிஃப்டி தான். ஒர்த்து தான். கோல்டு மாதிரியே இருக்குது பார்க்கும்போது. கொஞ்சம் கோல்டு மாதிரி மிக்சிங்கில் தான் இருக்குது. கவரிங் மாதிரிலாம் அவ்வளோவா தெரியல. நான் ரீல்ஸுக்காக இந்த மாதிரி எதனா வீடியோ போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வாங்கினேன். ஆனால் நல்லா இருக்குது. எங்கன்னா வெளில போகும்போது, எதனா ஃபங்க்ஷன் போகும்போதெல்லாம் போட்டு போகலான்னு தான் நினைக்கிறேன். நல்லா இருக்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்குது, சிம்பிளாக இருக்குது, கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. எப்படி இருக்குது? நல்லா இருக்குங்களா?